மெரினா பீச்சுக்கு இனி ஷாப்பிங் பண்ண போக முடியாது. ஷாக் ஆகாதீங்க, இது ஹைகோர்ட் ஆர்டர். நம்ம மெரினாவை ஷாப்பிங் மாலா மாத்திட்டாங்கன்னு நீதிபதிகள் செம கோவத்துல இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மெரினா பீச்னாலே அந்த காத்து, கடல் அலை தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனா இப்போ அங்க 1400க்கும் மேல கடைகள் இருக்கு. சமீபத்துல நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் ஜெகதீஷ் சந்திரா நேர்ல போய் விசிட் பண்ணாங்க. அங்க இருந்த கூட்டத்தை பார்த்துட்டு இது என்ன பீச்சா இல்ல ஷாப்பிங் மாலான்னு சென்னை மாநகராட்சியை வெளுத்து வாங்கிட்டாங்க. உலகத்துல வேற எந்த பீச்லயும் இவ்வளவு கடைகள் இல்லையாம். அதனால இந்த 1417 கடைகளை உடனே குறைக்க சொல்லி அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. குறிப்பா அந்த உழைப்பாளர் சிலை பின்னாடி இருக்கிற கடைகளை காலி பண்ண சொல்லிட்டாங்க. ரோட்ல இருந்து பார்த்தா கடல் தெரியணுமா. நீலக்கொடி Blue Flag சான்றிதழ் வாங்கணும்னா பீச் சுத்தமா இருக்கணும். அதுக்காகவே தலைவர்கள் நினைவிடங்கள் பின்னாடி இருக்கிற கடைகளுக்கும் செக் வச்சிருக்காங்க. வெறும் உணவு, பொம்மை கடைகளுக்கு மட்டும்தான் இனி மெரினால இடம் இருக்கலாம். மத்ததெல்லாம் காலி. ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ள புது பிளான் போட சொல்லி மாநகராட்சிக்கு கெடு விதிச்சிருக்காங்க. மெரினா அதோட பழைய அழகை மீட்க போகுது. இயற்கையை ரசிக்க வர்றவங்களுக்கு இது பெரிய சந்தோஷம்தான். ஆனா அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான வியாபாரிகளோட நிலைமை என்னங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடைகளை குறைக்கிறது சரியா இல்ல வியாபாரிகள் பாவம்னு தோணுதா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான் சொன்னேன், மெரினா பீச்சுக்கு இனி ஷாப்பிங் பண்ண போக முடியாது.